சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆண்டுக்கு இரண்டு முறை ருத்ரா தரிசன திருவிழா நடைபெறும். ஒன்று ஆணி திருமஞ்சன ஆருத்ரா தரிசனம், மற்றொன்று மார்கழி ஆருத்ரா தரிசனம். மார்கழி ஆருத்ரா தரிசன விழா இன்று காலை நடராஜர் கோவில் கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வரும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தேர் திருவிழா மற்றும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மார்கழி ஆருத்ரா தரிசனம் நடக்கிறது.